ஓம் நமச்சிவாய. இன்று பனிரெண்டு ராசிகளில் இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த காரியம் செய்யலாம், எது செய்யக்கூடாது என்ற தலைப்பில் முதலில் மேஷராசி. மேஷராசிக்காரர்கள் இன்று அமைதியாக இருப்பது நல்லது. பேச்சை குறைப்பது நல்லது. பயனுள்ள காரியத்தை நடத்துவது நல்லது. செயல்படுவது நல்லது. உங்கள் தாயார் வீட்டு உறவினர்கள் வருகை இருக்கும். சொத்து சுகம் வாங்குவதோ விற்பதோ போன்ற பேச்சுக்கள் வீட்டில் நடைபெறும். பயனுள்ளதாக இருக்கும். தங்களுடைய செயல்கள் யாவும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பயனுள்ள விஷயத்தை நோக்கி செல்வீர்கள். ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்மத்தில் குருவும் சந்திரனும் வந்து இணைகிறார்கள். குருவும் சந்திரனும் இணைகிறார்கள். இன்று நாள் முழுவதும் மிகவும் சந்தோஷமாகவும் மிகச்சிறந்த அனுபவங்களையும் பெறப்போகிறீர்கள். பயனுள்ள சில விஷயங்களை பற்றி கருத்து பரிமாற்றங்கள் வரப்போகிறது, பேசப்போகிறீர்கள். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கப் போகிறது. ஆக மொத்தத்தில் பயனுள்ள தொடர்புகள், பயனுள்ள விஷயங்கள், பயனுள்ள பலன்கள் தங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஏழாம் இடத்தில் புதன் இருப்பதால், சூரியனுடன் இணைந்திருப்பதால் பாஸ்போர்ட், விசா போன்ற விஷயத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், வெயிட்டிங் லிஸ்டில் இருக்கிறவங்க, முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அல்லது புதிதாக விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் இன்று நீங்கள் அதை செய்வீர்கள். வெளிநாட்டு பிரயாணம் தொடர்பாக தங்களுடைய முயற்சியை மேற்கொள்வீர்கள் இன்று. கடகராசி. கடகராசிக்காரர்கள் இன்று கணவன் மனைவி மோதல் ஏற்படலாம். எதிர்பாராத விதமாக ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதன் மூலமாக நீங்களோ அல்லது மனைவியோ கணவனோ கோபித்து கொண்டு வெளியில் செல்ல வேண்டிய கட்டாயம் வரும். எச்சரிக்கை தேவை. கவனமுடன் கையாளுங்கள் குடும்பத்தில் கடகராசிக்காரர்கள். சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்று மிக சிறந்த ஆலோசனை மேற்கொள்வதற்காக தங்களுடைய சகாக்களாக இருக்கலாம், தங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது தங்களுடன் வேலை செய்யக்கூடிய அலுவலர்களாக இருக்கலாம், அனைவருடனும் இணைந்து இன்று ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஆலோசிக்க விரும்புகிறீர்கள். அந்த ஆலோசனையின் முடிவில் தங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள தகவல் வந்து சேரும். களிப்புடன் இருப்பீர்கள், சந்தோஷத்துடன் காணப்படுகிறீர்கள், மிகவும் வெற்றியாளராக திகழ்வீர்கள் இன்று. கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் இன்று லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். எனவே தன லாபம் உண்டு, திரவிய லாபம் உண்டு. வியாபாரத்தில் ஒரு பெருமளவு தொகை சம்பாதிப்பீர்கள். ஆனால் இவை எல்லாமே தாங்கள் எதிர்பாராதவையாகவே இருக்கும். எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆனால் இன்று எதிர்பாராத லாபம் ஒன்று உங்களுக்காக காத்திருக்கிறது. துளாராசி. துளாராசிக்காரர்கள் பெண்களாக இருந்தாலும் கணவனுடனும், ஆண்களாக இருந்தால் மனைவியுடனும் இன்று நிச்சயமாக இருவரும் இணைந்து எங்கோ ஒரு இடத்திற்கு செல்லவிருக்கிறீர்கள். அது ஒரு முக்கியமான உறவினர் வீடாக இருக்கலாம், அல்லது முக்கியமான விஷயமாக இருக்கலாம், அல்லது ஒரு வீடு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்க வேண்டும் என்பதற்காக செல்லலாம், அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான நபரை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கலாம், அல்லது இறுதியாக ஏதாவது ஒரு பொருளாதார விஷயமாக யாரையோ சந்திக்க செ செல்ல செல்லவிருக்கிறீர்கள். இன்று வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனும் புதனும். நன்றாகத்தான் திட்டம் தீட்டுகிறீர்கள், நன்றாகத்தான் பேசுகிறீர்கள், நன்றாகத்தான் செயல்பாடு செய்கிறீர்கள். ஆனால் தங்களுடைய முடிவு சரியானதாக இருப்பதாக தெரியவில்லை. அதை மட்டும் இன்று கொண்டு கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். தங்களுடைய தகவல்கள், பேச்சு பரிமாற்றங்களை சற்று மாற்றிக்கொண்டீர்களானால் உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதான தகவல் தங்களை வந்து சேரும். அதை நீங்கள் உணர்வீர்கள் இன்று இரவுக்குள். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியிலேயே புதன் சூரியன், பாக்யாதிபதி ஜென்ம ராசியில், ஏழாம் அதிபதி ஜென்ம ராசியில், பத்தாம் அதிபதி ஜென்ம ராசியில். கண்டிப்பாக தங்களுடைய மனைவியின் அனுகூலம் இன்று உண்டு. மனைவியினுடைய சொந்தக்காரர்கள், மாமனாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், மச்சினராக இருக்கலாம், தங்களுடைய வீட்டிற்கு வருகை புரிவார்கள். ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தங்களுடன் பரிமாற்றிக்கொள்வதற்காக வரவேண்டிய கட்டாயம் வரும். நீங்களும் மன பரிமாற்றத்துடன் பரிமாறிக்கொள்வீர்கள். நல்ல விஷயங்களே தங்களுடைய குடும்பத்தில் நடக்கவிருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் அவருடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரனும் ஏழாம் இடத்தில் செவ்வாயும் இருக்கிறார்கள். காதல் அனுபவத்தில் இருப்பவர்கள் அந்த காதலருடன் அந்த காதல் அனுபவத்தில் திளைப்பீர்கள், சந்தோஷமடைவீர்கள், மிகவும் களிப்பாக காணப்படுகிறீர்கள் இன்று காலையிலிருந்தே மாலை வரை. இது ஒரு விஷயம். இரண்டாவது, திருமணம் முடிந்த கணவன் மனைவி இருவரும் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு காரியத்தை சாதித்ததில் சற்று மனம் நிறைவோ நிறைவுடனும் மன திருப்தியுடனும் ஒருவருக்கொருவர் மன பரிமாற்றத்தை பரிமாறிக்கொள்வீர்கள். ஆக மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு சந்தோஷமான நாள். கும்பராசி. கும்பராசியை பொறுத்தவரை கடமை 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 கடமையே கண்ணாயினார் என்று செயல்படுவார்கள். தங்களுடைய வேலை, தங்களுடைய பொறுப்புகள், தங்களுடைய அலுவல்கள் இவற்றிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து தங்களுடைய குடும்பத்தை மறந்து விடாதீர்கள். குடும்பத்தில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பம் என்பது முக்கியம். என்னதான் வேலையாக இருந்தாலும் குடும்பத்தினருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களிடம் அக்கறை செலுத்துங்கள் இன்றைய நாளை பொறுத்தவரை. இறுதியாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெறுகிறார். ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அதே நேரத்தில் குருவுடன் இணைகிறார். பெற்ற பெண் பிள்ளையாக இருந்தாலும் பெற்ற ஆண் பிள்ளையாக இருந்தாலும் இன்று அவர்களால் தங்களுக்கு ஒரு பெரிய செலவு காத்திருக்கிறது. கண்டிப்பாக அது சுப செலவாகத்தான் இருக்கும். அவர்கள் ஏதாவது பிரியப்பட்டு கேட்கலாம், எனக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுங்க, எனக்கு ஒரு டேப் வாங்கி கொடுங்க, எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுங்க, ஒரு லேப்டாப் வாங்கி கொடுங்க அப்படின்னு கே என்று தங்களிடம் விண்ணப்பிக்கலாம். அதற்குடைய முயற்சியை எடுப்பீர்கள். சுப செலவு தங்களுக்காக காத்திருக்கிறது. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.